ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் இந்த வருஷம் கிராசரியில் நான் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணேன், கிராசரி வாங்கும் பொழுது நான் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொதல் டிப்ஸு, நான் கிராசரி வாங்குறேன்னா ஹோல்சேல் ஷாப்பில் தான் எப்போவுமே வாங்குவேன். ரெண்டாவது டிப்ஸு, நான் லிஸ்ட்டு கொண்டு போய் தான் வாங்கிக்கிட்டு வருவேன். என்ன பொருள் வேணுன்றதை நான் 20ஆம் தேதிக்கு மேலேயே வீட்டில் ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணி அந்த லிஸ்ட்டை தான் கொண்டு போய் நான் வாங்கிக்கிட்டு வருவேன். மூணாவது டிப்ஸு, நான் கிராசரிக்குன்னு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுருவேன். அந்த அமௌண்ட்டை ஒரு கவரில் போட்டு வச்சிடுறதுனால அந்த அமௌண்ட்டை மட்டும்தான் நான் கொண்டு போய் கிராசரி வாங்கிக்கிட்டு வருவேன். நம்ம வீட்டுக்கு எவ்வளோ ஆகும்னா ஒரு மாதத்துக்கு 3000 ரூபாய். அந்த 3000 ரூபாவை நான் எடுத்து மாத தொடக்கத்திலே வச்சுருவேன். அந்த அமௌண்ட்டை மட்டும் கொண்டு போய் வாங்கிக்கிட்டு வர்றதுனால எக்ஸஸாக எந்த ஒரு பொருளும் வாங்கிக்கிட்டு வராமல் வரேன். நாலாவது டிப்ஸு, எந்தெந்த பொருளெல்லாம் லூஸில் கிடைக்குமோ அந்த பொருளெல்லாம் நான் லூஸில் தான் வாங்கிக்கிட்டு வருவேன். பேக்கெட்டில் வந்து எப்பாவது ரேராக இல்லாத பட்சத்தில் தான் வாங்கிக்கிட்டு வருவேன். நாலாவது டிப்ஸு, இது மாதிரி காஃபி பவுடர்லாம் நான் எப்போவுமே பாட்டில் வாங்க மாட்டேன், பவுச்சில் தான் வாங்குவேன். 2 ரூபா பவுச்சு இல்லைனா 3 ரூபா பவுச்சில் தான் வாங்குவேன். இந்த மாதம் வந்து 2 ரூபா பவுச்சில் வாங்கினேன். இது மாதிரி வந்து காஃபி பவுடரை நம்ம பவுச்சில் வாங்கும் பொழுது மாதம் முழுசும் வரும். இதுவே நம்ம ஒரு 50 கிராம் பாட்டிலை பைசா கொடுத்து வாங்கினோம்னா அந்த பாட்டிலில் நம்ம எடுத்து யூஸ் பண்ணும் பொழுது சீக்கிரமாகவே காலி ஆகிடும், அதிகமாக போட்டுருவோம். ஆனால் இது மாதிரி பவுச்சை நம்ம யூஸ் பண்ணும் பொழுது ஒருத்தருக்கு ஒரு பேக்கெட்டு அல்லது ஸ்ட்ராங்காக வேணும்னா 2 பேக்கெட்டுன்னு பார்த்து நம்ம போடும் பொழுது காஃபி பவுடரெல்லாம் மாதம் முழுசும் வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாவது டிப்ஸு என்னென்னா, வீட்டுக்கு என்னென்ன பிஸ்கெட் பேக்கெட்லாம் தேவையோ அதெல்லாம் நான் ஹோல்சேல் ஷாப்லேயே வாங்கிடுவேன். ஒரு பேக்கெட்டு வந்து அங்கே கம்மியாக தான் இருக்கும். ஒரு 12 பேக்கெட்னால் அந்த 12 பேக்கெட்டு, அதாவது ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டு 10 வரலும் தான் நம்ம பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். 2 வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். இது மாதிரி நம்ம ஒரு பேக்கெட்டாக வாங்கும் பொழுது ஃபுல்லாக. இதுவே வந்து நம்ம பிஸ்கெட் வாங்கி வைக்கலை ஹோல்சேல் ஷாப்பில் அப்படின்னும் பொழுது பக்கத்தில் இருக்கிற கடைக்கு அப்பப்போ போய் 10 ரூபா 5 ரூபா கொடுத்து ஒவ்வொரு பேக்கெட்டாக வாங்கிக்கிட்டு வரா மாதிரி இருக்கும். அது நம்மளுக்கு தான் லாஸு. நான் எப்போவுமே வீட்டுக்கு எவ்வளோ பிஸ்கெட் பேக்கெட் தேவையோ எனக்கு, பாப்பாவுக்கு, என் ஹஸ்பண்டுக்கு அது வந்து மாதத்துக்கு ஃபுல்லாகவே இந்த பிஸ்கெட் பேக்கெட் தான் யூஸ் பண்ணுவோம். அதை ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கிடுவோம். நாலாவது டிப்ஸுன்னா ஹெல்த் ட்ரிங்க்ஸு. இந்த ஹெல்த் ட்ரிங்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே பவுச்சில் தான் வாங்குவேன். இந்த 2-3 மாதமாக வந்து எனக்கு பாட்டிலாக தான் கிடைக்குது, பவுச்சு வந்து கிடைக்கிறது கிடையாது. இந்த மாதம்தான் எனக்கு வந்து இந்த ஹெல்த் ட்ரிங்க்கு வந்து பவுச்சில் கிடைச்சிது.
இது மாதிரி நான் வாங்கி வீட்டில் ஆல்ரெடி பாட்டில் ஹார்லிக்ஸ் பாட்டில் தான் இருக்குது. அந்த ஹார்லிக்ஸ் பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கிறது. இப்படி பண்ணுறதுனால நம்ம பாட்டிலுக்குன்னு எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அது மாதிரி கொடுக்காம ஆல்ரெடி வீட்டில் இருக்கிற பாட்டிலே நான் ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். அதனால் எனக்கு வந்து எக்ஸஸாக இந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸ்க்கெல்லாம் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாவது டிப்ஸ்னால் நம்ம அந்த வாஷிங் திங்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் ஹோல்சேல் ஷாப்பில் தான் வாங்குவேன். அரை கிலோ டைடு வேணும்னா அரை கிலோ. நான் வந்து பிராண்டு டைடு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த பிராண்டு யூஸ் பண்ணுறீங்களோ அதை வாங்கிக்கோங்க. இது மாதிரி வந்து ஃபேஸ் க்ரீமு எல்லாமே நான் வந்து ஹோல்சேல் ஷாப்பில் தான் வாங்குவேன். அது மட்டும் இல்லாமல் சோப்புங்கெல்லாம், குளிக்கிற சோப்பு, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுற சோப்பு எல்லாமே நான் ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குவேன். அதுவும் வந்து மென்ஷன் பண்ணி போடுவேன் லிஸ்ட்டில். 10 ரூபா விம்முனா 10 ரூபா விம்மு, ரின்னு 10 ரூபானா 10 ரூபா, இப்படி தான் நான் மென்ஷன் பண்ணி போடுவேன். நம்ம இப்படி மென்ஷன் பண்ணாத போட்டோன்னு வச்சுக்கோங்க, அங்கே கடையில் நம்மளுக்கு வந்து ஒரு பேக்கெட் ஃபுல்லாக 4 வாங்கினா 1 ஃப்ரீ அப்படின்ற மாதிரி ஒரு பல்காக கொடுத்துருவாங்க. இதனால் நம்மளுக்கு எக்ஸஸாக பணம் ஆகும். நான் இது மாதிரி தான் ப்ரைஸை மென்ஷன் பண்ணி போட்டு வாங்கிறது. கம்ஃபர்ட்டு வந்து நான் எப்போவுமே பவுச்சில் தான் வாங்குவேன். எப்போவுமே ஒரு மாதத்துக்கு ஒரு டசன் வாங்குவேன். இந்த மாதம் நான் வந்து 2 டசன் போட்டிருக்கேன். ஏன்னா பூனேயில் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதிலேருந்து வந்து நம்மளுக்கு கிளாத்துக்கு நிறைய கம்ஃபர்ட் யூஸ் ஆகும் மழை டைமில். அதனால் 2 டசன் இந்த மாதம் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஷாம்பெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பாட்டில் வாங்க மாட்டேன். இது மாதிரி பவுச்சாக வாங்கி யூஸ் பண்ணுறதுனால எனக்கு வந்து கரெக்டாக அந்த மாதம் முழுசும் எனக்கு வந்து இந்த ஷாம்பெல்லாம் யூஸ் ஆகுது. ஒரு பவுச்சு 2 பவுச்சுன்னு ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறது. விம் லிக்விட் கூட நான் பவுச்சாக தான் வாங்குறது. அதுவும் 15 ரூபா அது மாதிரி 2 வாங்கிடுவேன், 1 வாங்குவேன். நம்ம இதெல்லாம் வந்து பவுச்சில் வாங்கும் பொழுது மட்டும்தான் நம்மளால் பணம் சேவ் பண்ண முடியும். இதுவே நம்ம பாட்டிலாக வாங்கினோன்னு வச்சுக்கோங்க, எக்ஸஸாக ஆகும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவும் காலியாகிடும். மறுபடியும் நம்ம போய் பக்கத்தில் இருக்கிற ஷாப்பில் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் தான் நான் ஃபாலோ பண்ணுறது கிராசரி வாங்கும் பொழுது. இந்த டிப்ஸ் எல்லாம் இந்த வருஷம் முழுசும் ஃபாலோ பண்ணி நான் கிராசரியில் இந்த அமௌண்ட்டு சேவ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் கிராசரியில் நான் பணம் சேவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ணேன்னு சொல்லி சொன்னதில்லை. இந்த மே மந்த்து தான் நான் வந்து எல்லா சேவிங்ஸையும் முடிச்சுட்டு திரும்ப ஜூன் மந்த்து இந்த மாதத்துலேருந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நான் கிராசரி வாங்கும் பொழுது இது மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு மாதம் ஒரு 200 ரூபா, 100 ரூபா, ஒரு சில மாதத்தில் 500 ரூபா கூட எங்களுக்கு மீதி ஆகும். அது மாதிரி பணத்தெல்லாம் நான் எடுத்து ஒரு பவுச்சில் போட்டு வச்சிருவேன். வருஷம் இறுதியாக, அதாவது மே மந்த்து நான் ஊருக்கு போகும் பொழுது எதனா ஜுவல்ஸ் வாங்கணுன்னா அதில் போட்டுப்பேன். அல்லது வந்து ஏதாவது நகையை மீட்கணுன்னா அதுக்கு யூஸ் பண்ணிப்பேன்.
இந்த வருஷமும் இது மாதிரி தான் நான் வந்து சேவ் பண்ணேன். மொத்தம் எவ்வளோ அமௌண்ட்டு நான் சேவ் பண்ணேன்னா 3800 ரூபாய் வரையும் நான் இந்த ஒரு வருஷம் நான் கிராசரி வாங்கினதில் சேவ் பண்ணது. இதுக்கு மேலே வந்து என்னால் சேவ் பண்ண முடியல. ஏன்னா நம்ம சாப்பிட்ணும் இல்லைங்களா, குழந்தையும் இருக்குது, நம்ம பார்த்து பார்த்து வாங்கலாம். ஆனால் வந்து ரொம்ப வந்து எதுவுமே வேணான்னு சொல்லி நம்ம வாங்காமலாம் இருக்க முடியாது. அதனால் மோஸ்ட்லி என்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த வருஷம் நான் கிராசரியில் சேவ் பண்ணியிருக்கிறேன். நம்மளுக்கு வந்து ஹஸ்பண்டு சேல்ரி கொடுக்கல அப்படின்னாலும் நம்ம செலவுகளுக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பணத்தில் நம்ம பார்த்து பார்த்து செலவு பண்ணலாம். அதுக்குன்னு வந்து கஞ்சத்தனமாக நான் இருந்து செலவு சேவ் பண்ணணும்னு சொல்லலை. நம்ம ஒரு புத்திசாலித்தனமாக யோசிக்கலாம். இந்த பொருள் எவ்வளோ, இந்த பொருள் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி எது குறைவாக இருக்குதோ அதை வாங்கும் பொழுது நம்ம சேவ் பண்ண முடியும். வாங்கவே வேணான்னு சொல்ல, கம்பேர் பண்ணி வாங்கி பாருங்கள், உங்களுக்கு நிறைய பணம் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு பணத்தையும் பார்த்து பார்த்து செலவு பண்ணால் மட்டும்தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால் சேவ் பண்ண முடியும். நம்ம ஆன்லைனில் அல்லது பெரிய பெரிய நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் போனால் நம்மளால் பணம் சேவ் பண்ணவே முடியாது இப்போ இருக்கிற காலகட்டத்தில். அதுவும் வந்து விலைவாசி ஏற்றத்தில் நம்ம இது மாதிரி ஹோல்சேல் ஷாப்பில் போய் லிஸ்ட்டு கொண்டு போய், நம்ம பழைய காலத்துலலாம் அம்மாங்கெல்லாம் அப்படி தானே லிஸ்ட்டு கொண்டு போய் மாதமானா வாங்கின்னு வந்து வச்சுருவாங்க. அதே பழக்கத்தை தான் நான் இப்போ ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் மாத தொடக்கத்திலே நம்ம வீட்டுக்கு எவ்வளோ கிராசரி வேணுமோ அதை ஒரு லிஸ்ட்டு கொண்டு போய் வாங்கிக்கிட்டு வந்து வச்சுட்டிங்கன்னா அந்த மாதம் முழுசும் வரும், எக்ஸஸாக நம்மளுக்கு செலவு ஆகாது. இதுதான் இந்த வருஷத்துடைய கிராசரி சேவிங்ஸ் 3800 ரூபாய். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.